நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. செண்பகப்புதூர் அருகே போயா கவுண்டனூர் காலனியை சேர்ந்தவர் சுப்பிரமணி, அவருடைய மனைவி செல்வி. இவர்களுக்கு மகள் கல்பனா, வயது பதினாலு. இவர் சத்தியமங்கலம் ரங்கசமுத்திரம் நகராட்சி பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். அதே பகுதியை சேர்ந்த ஆனந்தன் பூங்கொடி தம்பதியரின் மகள் தீபிகா, வயது பதிமூன்று. இவரும் சத்தியமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். கல்பனாவும் தீபிகாவும் தோழிகள் ஆவார்கள். இவர்கள் இரண்டு பேரும் நேற்று காலை ஒன்பது மணி அளவில் அருகில் உள்ள பெரிய வாய்க்காலுக்கு துணி துவைப்பதற்காக சென்றுள்ளனர். அப்போது தீபிகா கால் இடறி வாய்க்காலில் விழுந்துள்ளார். இதை பார்த்த கல்பனா தோழியை காப்பாற்றுவதற்காக உடனே வாய்க்காலில் குதித்தார். பின்னர் தண்ணீரில் மூழ்கிய தீபிகாவை பிடித்து இழுக்க அவரை நோக்கி கையை நீட்டினார். ஆனால் அவரால் காப்பாற்ற முடியவில்லை. தண்ணீரின் வேகம் அதிகமாக இருந்தது. இதனால் இரண்டு பேருமே தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டனர். இதனை பார்த்ததும் அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்த பெண்கள் அதிர்ச்சி அடைந்து சத்தம் போட்டு கத்தினர். அப்போது அந்த வழியாக ஸ்கூட்டரில் கணவன் மனைவி இருவரும் சென்றனர். அவர்களை கண்டதும் வாய்க்கால் கரையில் நின்று கொண்டிருந்த பெண்கள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கூக்குரலிட்டனர். உடனே ஸ்கூட்டரில் வந்த இரண்டு பேரும் கூக்குரலிட்ட பெண்களின் அருகில் விரைந்து சென்று அப்போது அங்கு இரண்டு சிறுமிகள் வாய்க்காலில் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டதை பார்த்தனர். இதனால் ஸ்கூட்டரில் வந்த பெண் சுதாரித்து கொண்டு தான் கட்டியிருந்த சேலையை அவிழ்த்து சிறுமிகளை நோக்கி வீசினார். உடனே அந்த சேலையை சிறுமிகளான தீபிகா மற்றும் கல்பனா ஆகியோர் கெட்டியாக பிடித்து கொண்டனர். இதற்கிடையே அந்த பெண்ணின் கணவர் வாய்க்காலில் குதித்து நீந்தி இரண்டு சிறுமிகளையும் கரைக்கு இழுத்து வந்து காப்பாற்றினார். இது பற்றி அறிந்த அந்த பெண்ணின் கணவர், என் பெயர் பாபு என்கிற பாலமுருகன், வயது நாற்பத்தி ஏழு. நான் சத்தியமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒப்பந்ததாக பணிகளை எடுத்து செய்து வருகிறேன். என்னுடைய மனைவி கவிதா, வயது நாற்பத்தி ஒன்று. நாங்கள் சத்தியமங்கலம் அருகே உள்ள கூத்தானூரில் வசித்து வருகின்றோம். இன்று, அதாவது நேற்று சனிக்கிழமை என்பதால் நாங்கள் இரண்டு பேரும் மில்மேடு அருகே உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்றுவிட்டு ஸ்கூட்டரில் வந்து கொண்டிருந்தோம். வாய்க்கால் மேடு அருகே சென்றபோது கரையில் நின்றிருந்த பெண்கள் சிலர் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று சத்தம் போட்டனர். உடனே ஸ்கூட்டரை நிறுத்திவிட்டு அங்கு சென்று பார்த்தபொழுது வாய்க்காலில் இரண்டு சிறுமிகள் தத்தளித்து கொண்டிருந்தனர். உடனே நான் வாய்க்காலில் குதித்தேன். நீச்சல் அடித்தபடியே சிறுமிகளை நோக்கிச் சென்றேன். அதற்குள் எனது மனைவி சேலையை அவிழ்த்து சிறுமிகளை நோக்கி வீசினார். அந்த சேலையை ஒரு சிறுமி பிடிக்க நான் நீந்தி சென்று அந்த சிறுமிகளை பிடித்து கொண்டேன். பின்னர் இரண்டு பேரையும் இழுத்து சில நிமிடங்களில் கரைக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். தாமதமாயிருந்தால் சிறுமிகள் வாய்க்கால் தண்ணீரில் இழுத்து செல்லப்பட்டிருப்பார்கள். தக்க சமயத்தில் இரண்டு பேரையும் காப்பாற்றிவிட்டோம் என்று அவர் கூறினார். எங்கள் இருவரும் மன நெகிழ்ந்த நாங்கள் இருவரும் மன நெகிழ்ச்சி அடைந்து விட்டோம். இவர்கள் இருவரையும் காப்பாற்றி கணவன் மனைவி இரண்டு பேரும் துணிச்சலாக செயல்பட்டு வாய்க்காலில் அடித்து செல்லப்பட்ட சிறுமிகளை காப்பாற்றியதற்கு அந்த ப பகுதி மக்கள் பெரும் பாராட்டுகளை இவர்களுக்கு வழங்கி வருகின்றனர். இவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது வந்து இவங்களோட திறமையை நம்ம பாராட்டியே ஆகணும். திறமை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து ஒரு யோசனை, அந்த அம்மாவுக்கு வந்து தன்னோட மானம் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பொது இடத்துல சேலையை அவிழ்த்து வந்து போட்டு தூக்கி போட்டு வந்து அந்த குழந்தைகளை வந்து காப்பாற்றிருக்காங்க. இவரும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு குழந்தைங்களை வந்து ஈத்துட்டு வர்றது சாதாரணமான விஷயம் இல்லை. பதிமூணு பதினாலு வயசுங்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் வெயிட்டாவது இருந்திருக்கும். எப்படியாவது வந்து காப்பாற்றணுன்ற ஒரு விடாமுயற்சியில் வந்து ரெண்டு பேர்த்தையும் வந்து காப்பாற்றிட்டு வந்துட்டாங்க. கண்டிப்பாக இது உண்மையிலுமே பாராட்டக்கூடிய விஷயம்தான். சரி, இவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு லைக்கை போட்டு விட்ருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.